தற்போது வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் உருவாகும் கோட் திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் துவங்கிய இப்படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் ஒரு சில நாட்களுக்கு முன்பு முடிவடைந்துள்ளது. தற்போது படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் விறுவிறுப்பாக போய்க் கொண்டிருக்க விஜயின் பிறந்த நாளான ஜூன் 22ஆம் தேதி இப்படத்தின் இரண்டாவது பாடல் வெளியாக உள்ளது. ஏற்கனவே vijay பாடிய விசில் போடு என்ற பாடல் வெளியாகி வைரலான நிலையில் தற்போது இரண்டாவது பாடலும் வெளியாக உள்ளது. இப்பாடலையும் vijay தான் பாடியிருப்பதாக தெரிகின்றது. இதையடுத்து செப்டம்பர் 22ஆம் தேதி இப்படத்தை திரையில் வெளியிட இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து vijay தன் கடைசி திரைப்படமான தளபதி 69 பட வேலைகளை துவங்க இருக்கின்றார். எச் வினோத் இப்படத்தை இயக்க இருப்பது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கும் நிலையில் விரைவில் இதை பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக உள்ளது. இந்நிலையில் சமீபத்தில் தான் vijay தன் தாய் தந்தையை சந்தித்தார். அந்த புகைப்படம் இணையத்தில் செம்ம வைரலானது. இதையடுத்து விஜயின் தாய் ஷோபா சந்திரசேகர் ஒரு பேட்டியில் vijay பற்றியும் ajithஐ பற்றியும் பேசிய விஷயம் செம்ம வைரலாகி வருகின்றது. குஷி படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கு ajith சிறப்பு விருந்தினராக வந்துள்ளார். அப்போது மேடை ஏறி ajith விஜயுடன் நான் ராஜாவின் பார்வையிலே என்ற படத்தில் இணைந்து நடித்தேன். அப்போது vijay வீட்டில் இருந்து எனக்கும் சேர்த்து உணவு வரும். ஷோபா அம்மாவின் கையால் நான் சாப்பிட்டு இருக்கிறேன். அதை என்னால் மறக்கவே முடியாது என்றாராம் ajith. இவர் இப்படி பேசுவார் என ஷோபா சந்திரசேகர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையாம். ajith அப்படி பேசியதும் நான் ரொம்ப எமோஷனல் ஆகிவிட்டேன் என்றார் ஷோபா சந்திரசேகர். பழைய பேட்டி ஒன்றில் ஷோபா சந்திரசேகர் இந்த விஷயத்தை பகிர்ந்திருக்கிறார். இதுதான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது vijay அரசியலில் களமிறங்கி இருப்பதால் தளபதி 69 படத்திற்கு பிறகு vijay நடிப்பிலிருந்து விலக இருப்பதாக அறிவித்தார். எனவே விஜயின் கடைசி திரைப்படத்தை இயக்கப் போவது யார் என கடந்த சில மாதங்களாக பேசப்பட்டு வருகின்றது. வெற்றிமாறன் முதல் அட்லி வரை பல இயக்குநர்களின் பெயர்கள் தளபதி 69 படத்திற்காக அடிபட்டு வருகின்றது. அந்த வகையில் தற்போது வந்த தகவலின்படி எச் வினோத் தான் தளபதி 69 படத்தை இயக்கப் போகின்றார் என கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. இதனை பற்றிய அறிவிப்பிற்காக தான் ரசிகர்கள் ஆவலாக காத்துக் கொண்டிருக்கின்றனர். தற்போது தளபதி 69 படத்தின் அறிவிப்பு முதல் ரிலீஸ் தேதி வரையிலான தகவல் கிடைத்துள்ளது. கோட் படத்தின் படப்பிடிப்பு இம்மாதம் முடிய இருக்கின்றது. இதையடுத்து தளபதி 69 வேலைகளை துவங்க உள்ளார் vijay. அந்த வகையில் ஜூன் மாதம் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு தளபதி 69 படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என தெரிகின்றது. மேலும் ஆகஸ்ட் மாதம் இப்படத்தின் படப்பிடிப்பு துவங்க உள்ளது. அதையடுத்து டிசம்பர் மாதத்திற்குள் தளபதி 69 படப்பிடிப்பு முழுவதும் முடிவடைய இருக்கின்றது. அதன் பிறகு போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகளை விறுவிறுப்பாக நடத்தி அடுத்த ஆண்டு சம்மரில் இப்படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அநேகமாக ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இப்படம் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.